மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த விடுமுறையில ஓரளவுக்கு எல்லாரும் கிளாஸஸ் போயிட்டு இருக்குது. அப்படியே தனியார் பள்ளியிலிருந்து அரசு பள்ளி எல்லாமே இன்னைக்கு வந்து ஆன்லைன் கிளாஸ் போயிட்டு இருக்குது. ஈவன் ஒரு கேஜி குழந்தை கையில கூட இன்னைக்கு ஒரு ஒரு ஸ்மார்ட் ஃபோன், ஒரு லேப்டாப் அப்படின்னு வச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து எப்படி முடியுது? எல்லார் கையிலையும் இன்னைக்கு ஸ்மார்ட் ஃபோன் இருக்கு, லேப்டாப் இருக்கு. எங்கேயோ யாரோ எடுக்கக்கூடிய லெசன் வந்து இன்னைக்கு ஃபுல்லா எல்லாருக்கும் வீட்லயே உட்காந்து விரல் நுனியில கிடைக்குது அப்படின்னா இந்த மாற்றத்துக்கு ஏதோ ஒரு காரணம். இதே நாங்க உங்க வயசுல இருக்கும் பொழுது யாருக்காவது ஒருத்தருக்கு பேசணும் அப்படின்னா ட்ரங்க் கால் புக் பண்ணிட்டு வெயிட் பண்ணுவோம். திரும்ப அவங்க கூப்பிடுவாங்க, அதுக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ நேரம் ஆகும். அப்ப தகவல் தொடர்புக்கு அவ்வளோ கஷ்டப்படணும் நாங்க கிட்டத்தட்ட நைன்டீன் எயிட்டிஸ்லாம். ஆனா இன்னைக்கு உட்கார்ந்த இடத்துல உங்களுக்கு எல்லா தகவலும் சுலபமா வந்து கொட்டுது அப்படின்னா ஏதோ ஒரு மாற்றம் இந்த முப்பது வருஷத்துல ஏதோ ஒரு மாற்றம் உங்களுக்கு நடந்திருக்குது. அப்ப அது என்ன மாற்றம், இந்த விளைவுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா நம்முடைய இந்தியாவினுடைய புதிய பொருளாதார கொள்கை. அந்த கொள்கையின் காரணமாக தான் இன்னைக்கு நம்ம இவ்வளோ வசதிகளை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்போ இந்த புதிய பொருளாதார கொள்கை மூன்று பிரிவுகளை உள்ளடக்கி இருக்கு அப்படிங்கறதுனாலதான் நம்ம பாடத்தோட தலைப்பே தாராளமயம், தனியார் மயம், உலகமயம் அப்படின்னு சொல்லிட்டு வைத்திருக்காங்க. அப்போ நம்ம பாடம் பார்க்க போற பாடம் இருபதாவது பாடம் L P G, ஷார்ட்டா லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன் அண்ட் குளோபலைசேஷன். இதனுடைய முதல் மூன்று எழுத்து L P G அப்படின்னு ஷார்ட்டா வச்சுக்கலாம் நம்ம பாடத்தை. இப்போ அந்த L P G பத்தி நம்ம இந்த பாடத்துல விரிவா படிக்க போறோம். சரி, இப்ப இந்த புதிய பொருளாதார கொள்கையை கொண்டு வருவதற்கான தேவை, அவசியம் ஏன் ஏற்பட்டது அப்படிங்கிற வரலாறை நம்ம படிச்சோம்னா தான் அது எவ்வளோ பெரிய தாக்கத்தையும் விளைவையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இந்தியா சுதந்திரம் அடைந்தவங்க எல்லாருக்கும் தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் பெற்றது. அந்த சமயத்துல கடுமையான நெருக்கடிக்கு இடையில நம்முடைய பாரத பிரதமர் நேரு அவர்கள் பொறுப்பேற்கிறார். அப்ப அவர் முன்னாடி ஒரு கடுமையான சவால்கள் நிறைந்த ஒரு காலகட்டம். அப்ப இந்திய பொருளாதாரத்துக்காக சில கொள்கைகளை வகுக்க வேண்டிய சூழ்நிலை. அப்ப அவங்க முன்னாடி இருந்தது என்னன்னா, இந்தியா ஏன் அடிமைப்பட்டது அப்படின்னா வியாபாரத்துக்காக உள்ள வர்றாங்க, அப்புறம் நாட்டையே பிடிச்சிட்டாங்க. முன்னூறு ஆண்டுகள் நம்ம வந்து போராடி அவங்க வெளியே தள்ள வேண்டியதா போயிடுச்சு. மீண்டும் அப்படி ஒரு நிலைமை நம்ம நாட்டுக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப கண்ணும் கருத்துமா இருந்தாங்க. அதனால அவங்களுடைய பொருளாதார கொள்கையில என்ன பண்ணுனாங்கன்னா, அந்நிய நிறுவனங்கள் வெளிநாட்டுல இருந்து நம்ம நாட்டுக்கு வந்து தொழில் செய்யணும் அப்படின்னா கடுமையான சட்டத்திட்டங்களை வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதன் விளைவாக லைசன்ஸ் ராஜ் அப்படின்னு ஒரு சிஸ்டத்தை அறிமுகப்படுத்துறாங்க. அதாவது வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய நிறுவனங்கள் இங்க இந்தியாவில வந்து தொழில் செய்யணும்னா கிட்டத்தட்ட இந்தியாவில இருக்கக்கூடிய எண்பது வகையான அமைப்புகள்கிட்ட லைசன்ஸ் வாங்கணும். அப்பதான் அவங்க தொழிலே செய்ய முடியும். இப்படி ஒரு கடுமையான சூழல். அதனால வெளிநாட்டுல இருந்து நிறுவனங்கள் உள்ள வரத்துக்கே பயப்படுறாங்க. சரி, இதையெல்லாம் மீறி உள்ள வந்துட்டாங்க, தொழில் செய்யறாங்க, பொருள் உற்பத்தி பண்றாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு உச்ச வரம்பு. இதுக்கு மேல இத்தனை டன்னுக்கு மேல நீங்க பொருளை உற்பத்தி பண்ணக்கூடாது, பொதுத்துறை நிறுவனங்களுக்கு போட்டியோ போட்டியாக நீங்க செயல்படக்கூடாது, இப்படிலாம் சில கடுமையான சட்டத்திட்டங்கள் இருக்கு. இதன் காரணமாக இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி கடுமையான பாதிப்புக்குள்ளாகுது. இது எப்படிங்க சார் பொருளாதாரத்தை பாதிக்கும் அப்படின்னா, இப்படியே போனாலும் வெளியில இருந்து வ நம்ம நாட்டுக்கு தொழில் செய்ய யாருமே வராதனால இந்தியாவுல தொழில் வளர்ச்சி குறைய ஆரம்பிக்குது. அப்ப தொழில் இல்லாதனால படிச்சவங்களுக்கு வேலை இல்லை, வேலை இல்லாதனால வருமானம் இல்லை, வருமானம் இல்லாதனால பொருள்களை வாங்க முடியல, பொருள்களை வாங்காதனால உற்பத்தி இல்லை. அப்ப இது ஒரு சுழற்சி. அப்ப தொடர்ந்து இந்த மாதிரி உற்பத்தி இழப்பு ஏற்பட ஏற்பட பொருளாதாரம் வீழ்ச்சி அடைய ஆரம்பிக்குது. இதை சமாளிக்கிறதுக்காக இந்திய அரசு கடன் வாங்குது. அப்ப இந்தியானுடைய கடன் சுமை அதிகரிக்குது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பிறகு தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு அப்போதைய பாரத பிரதமராக இருந்த திரு நரசிம்மராவ் அவர்களும் நம்முடைய நிதியமைச்சராக இருந்த திரு மன்மோகன் சிங் அவர்களும் ஒரு முடிவுக்கு வராங்க. இந்த கடன் சுமையை எப்படியாவது குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐஎம்எஃப், போன வருஷம் நீங்க படிச்சிருக்கீங்க, ஐஎம்எஃப் அண்ட் வேர்ல்டு பேங்க் ரெண்டு பேர்ட்டையும் போய் கடன் கேட்கறாங்க, ஆலோசனை கேட்கறாங்க, இந்த நிலைமை எப்படி சமாளிக்கிறதுன்னு. அப்போ அவங்க சொல்றாங்க, ஏழு கோடி டாலர் உங்களுக்கு நாங்க கடன் தரத்துக்கு தயாரா இருக்கிறோம். ஆனா ஒரு கண்டிஷன் என்னன்னா, பன்னாட்டு நிறுவனங்கள் உங்க நாட்டுல வந்து தொழில் செய்யறதுக்கு நீங்க அனுமதி கொடுக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பொருளாதார கொள்கைகளை மாத்தி அமைக்கணும் அப்படின்னு கேக்குறாங்க. இப்ப இந்தியாவுக்கு வேற வழி இல்லை, பொருளாதாரம் ரொம்ப சீர்கெட்டு இருக்கனால அதுக்கு ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். சரின்னு ஒத்துக்கிறாங்க. அப்ப நம்முடைய பொருளாதார கொள்கையை எந்த அடிப்படையில சீர்திருத்தம் பண்றது அப்படிங்கும் பொழுது W T O, World Trade Organization, உலக வர்த்தக மையமானது ஒரு அறிக்கை, அங்க ஆர்த்தர் டங்கன் அப்படிங்கிற ஒரு ஒரு அறிக்கையை கொடுத்திருக்காரு, மிகப்பெரிய அறிக்கை. அந்த அறிக்கையில உலக நாடுகளுக்கு இடையில இந்த பொருளாதார கோட்பாடு நான் சொல்ற மாதிரி அமைஞ்சதுன்னா உலகம் முழுவதுமே மிகச்சிறந்த பொருளாதார வளர்ச்சி அடையணும் அவர் சில ரெக்கமெண்டேஷன்ஸை, சில கருத்துக்களை கொடுத்துட்டு போயிருக்கார். ஸோ அந்த பரிந்துரைகளின் அடிப்படையில இந்தியாவினுடைய பொருளாதார கொள்கையை வகுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க.
சரின்னு நம்முடைய தலைவர்கள் அதை ஒத்துக்கிட்டு புதிய பொருளாதார கொள்கையை ஆர்த்தர் டங்கனுடைய பரிந்துரைகளின் அடிப்படையில வகுத்து வெளியிடுறாங்க. அதுதான் LPG. அந்த புதிய பொருளாதார என்இபின்னு சொல்லுவாங்க, நியூ நியூ எக்கனாமிக் பாலிசி. அந்த என்இபியினுடைய மூன்று பெரிய முக்கியமான கிளைகள் என்ன அப்படின்னா அதுதான் LPG, தாராளமயம், தனியார் மயம், உலகமயமாதல்னு சொல்லிட்டு மூணா பிரிக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் வர்றது தாராளமயம். ஒவ்வொரு பிரிவுலையும் பார்த்தோன்னா நான்கு தலைப்புகளை நம்ம படிக்க இருக்கிறோம். அதாவது அதுக்கான விளக்கம், இதுக்கு என்ன பொருள், அதான் முதல்ல. அடுத்தது அதை எப்படி எந்த வடிவங்கள்ல உள்ள கொண்டு வரப்படு, இம்ப்ளிமெண்ட்னு சொல்றது, எந்த வடிவங்கள்ல நடைமுறைப்படுத்தப்பட்டது. மூணாவது தலைப்பு அதுல என்ன நன்மை கிடைச்சது. நாலாவது தலைப்பு அதுல என்ன தீமை கிடைச்சது. ஐந்தாவது கிட்டத்தட்ட முப்பது வருஷம் ஆச்சு இதை செயல்படுத்தி. அப்ப இந்த முப்பது வருஷத்துல இந்திய பொருளாதாரத்துல இவை என்ன தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது அப்படின்னு நாலு தலைப்புகளை நம்ம படிக்க போறோம். இப்ப முதல்ல வரக்கூடிய தாராளமயம், பெயர்ல இருக்கு தாராளம் அப்படின்னா பன்னாட்டு நிறுவனங்கள் வெளிநாட்டு நிறுவனங்கள் நம்ம நாட்டுல வந்து தொழில் செய்வதற்கு வசதியாக நம்முடைய வணிக நடைமுறையில் இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள், விதிகள், இதையெல்லாம் வந்து கட்டுப்பாடுகளை தளர்த்துவது, இதுதான் தாராளமயம் அப்படின்னு சொன்னோம். வணிக நடைமுறையில் உள்ள சட்ட விதிகள் கட்டுப்பாடுகளை தளர்த்துவது தாராளமயமாக்கல் எனப்படும். சரி, இப்ப இந்த தாராளமயமாக்கலை எந்தெந்த வடிவங்கள்ல அவங்க கொடுக்குறாங்க, எப்படியெல்லாம் அதை நடைமுறைப்படுத்துறாங்க அப்படின்னா, முதல்ல உற்பத்தி சுதந்திரம். அதாவது எம்ஆர்டிபி ஆக்ட்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. அப்படின்னா என்னன்னா உச்சவரம்பு, நான் ஏற்கனவே சொன்னேன், வெளிநாட்டுல இருந்து நிறுவனங்கள் உள்ள வந்தாலும் அதனுடைய பொருள்களை உற்பத்தி செய்யறதுக்கு ஒரு உச்சவரம்பு நிர்ணயம் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு மேல உற்பத்தி செய்யக்கூடாது. எந்தெந்த பொருள்களுக்கு அப்படின்னா ஆஹ் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க, நம்ம அன்றாடம் உபயோகப்படுத்தக்கூடிய எல்லாமே காஃபி, தேயிலை, கோயர், அதாவது தே தேங்காய் நார் இருக்குல்லையா அந்த நார், அடுத்தது சர்க்கரை, சிமெண்ட்டு, ஈவன் ஸ்கூட்டருக்கு கூட இந்த உச்சவரம்பு சட்டம் இருந்தது. அப்போ இந்த மாதிரி பொருள்கள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல தயாரிக்க கூடாது, அப்படி தயாரிக்கணும்னா அரசினுடைய அனுமதியை பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு தடை இருந்தது. அதே போல ஒரு நிறுவனத்துக்கு நூறு கோடி ரூபாய்க்கு மேல மூலதனம் இருந்துச்சு அப்படின்னா அது அதுக்கு மேல செயல்படுறதுக்கு அரசாங்கத்துடைய கடுமையான சட்டத்திட்டங்கள் கட்டுப்பாடுகளுக்குள்ளார கொண்டு வராங்க. மோனோபோலின்னு சொல்லுவாங்க. அது முற்றுரிமை பெற்ற நிறுவனமாக கருதப்பட்டு அரசாங்கத்தினுடைய கெடுபிடிகளுக்கு அது ஆளாக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இந்த ஆக்டை திருத்துறாங்க.
இந்த எம்ஆர்டிபி ஆக்டை திருத்தம் செய்யறாங்க, வெளிநாட்டு நிறுவனங்கள் நம்ம நாட்டில் வந்து தொழில் செய்யறதுக்கு வசதியாக. ரெண்டாவது, இதனால உச்சவரம்பு நீக்கப்பட்டு நமக்கு எவ்வளவு தேவை, நுகர்வோருக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு பொருள்களை உற்பத்தி செய்து கொடுக்கலாம் அப்படின்னு திருத்தம் செய்யறாங்க. ரெண்டாவது, தொழில் ஒரு உரிமம். இது ரொம்ப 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 மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் விளைவையும் நமக்கு ஏற்படுத்தியிருக்கு இந்த தொழில் உரிமம். ஏற்கனவே சொன்னாலே லைசன்ஸ் ராஜ் அப்படின்னு ஒரு சிஸ்டத்தை நேரு அறிமுகப்படுத்தினார்னு அதை கம்ப்ளீட்டா எடுத்துட்டாங்க. ஏன்னா எண்பது வகையான அமைப்புகள்கிட்ட போய் அவங்க லைசன்ஸ் வாங்கி தொழில் செய்யறது ரொம்ப சிரமமா இருக்குது அப்படிங்கறனால அதை கம்ப்ளீட்டா எடுத்துட்டாங்க, லைசன்ஸ் ராஜ் சிஸ்டத்தை நீக்கிட்டாங்க. அப்ப எந்த தொழிலுக்குமே தேவையில்லையா அப்படின்னா இல்ல, ஒரு ஐந்து தொழில்களுக்கு மட்டும் இன்னமும் லைசன்ஸ் வாங்கணும். மற்ற தொழில்கள் செய்யறதுக்கு நம்ம உரிமம் பெற வேண்டிய அவசியம் இல்லை, விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. அந்த ஐந்து பொருள்கள் என்னென்ன அப்படின்னா வெடிமருந்து, அபாயகரமான வேதிப்பொருள், அப்புறம் புகையிலை, மதுபானம், அப்புறம் மின்னணு வான்வழி பாதுகாப்பு துறை. இந்த ஐந்தை தவிர மற்றதுக்கெல்லாம் வெளிநாட்டு நிறுவனங்கள் இந்தியாவில வந்து தொழில் செய்யறதுக்கு லைசன்ஸ் வாங்க வேண்டிய நெசசிட்டி அவசியம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு வடிவம். மூணாவது வடிவம் எப்படி கொண்டு வராங்கன்னா, சிறு தொழில் செய்யறதுக்கு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் பத்தி படிச்சிருப்பீங்க நீங்க, போன வருஷமே படிச்ச சிறு குறு நடுத்தர தொழில்கள் படிச்சிருக்கீங்க. அதுல ஆஹ் சிறு தொழில் செய்யறதுக்கான உச்சவரம்பை ஒரு கோடியா உயர்த்துறாங்க. மூலதன உச்சவரம்பு ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் ஒருத்தர் முதலீடு போட்டு தொழில் செய்யறாருன்னா அது சிறு தொழில தான் வரும். அப்ப அதுக்கு முன்னாடி எப்படி நைன்டீன் நைன்டி ஒன்க்கு முன்னாடி எப்படி இருக்குது அப்படின்னா அறுபது லட்சம் இருந்தாலே அது சிறு தொழில், அவ்வளவுதான். அதுக்கு மேல அவங்க முதலீடு போட்டாங்கனாக்கா அடுத்த ஸ்டேஜுக்கு நடுத்தர தொழிலுக்கு வந்துடும். அப்போ அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சிறு தொழில் நிறுவனங்களுக்காக அரசாங்கம் வழங்கக்கூடிய சில சலுகைகள் அவங்களுக்கு கிடைக்காம போயிடும். வரி சலுகை இருக்கு, மானியம் இருக்கு, அந்த மாதிரி நிறைய கொடுப்பாங்க. இந்த மாதிரி சலுகைகள்லாம் அவங்களுக்கு கிடைக்காம போயிடுங்கிறனால அந்த சிறு தொழில் உற்பத்தியாளர்கள் அந்த அறுபது லட்சத்துக்கு மேல முதலீடு செய்யாம அப்படியே வச்சிருப்பாங்க. அப்ப அந்த தொழில் துறை வளராம நின்று போயிடுச்சு, ஒரு தேக்கம் அடையுது. இப்ப இதை ஒரு கோடியா மாத்தணும்னு மீதி இருக்க நாற்பது லட்சத்துக்கு அவங்க இயந்திரங்கள் தொழில்நுட்பங்கள்லாம் வெளிநாட்டுல இருந்து வாங்கி தொழிலை நல்லா விரிவுபடுத்துறாங்க. அப்ப அந்த சிறு தொழில் மிக அபரிமிதமான ஒரு வளர்ச்சியை நோக்கி செல்கிறது. இது மூணாவது வடிவம். நாலாவது FERA, foreign exchange reform act அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்நிய செலாவணியில விகிதங்களை சில சீர்திருத்தம்லாம் கொண்டு வராங்க அந்த சட்டத்துல. அதுக்கு என்ன செய்யறாங்கன்னா அந்நிய நாணயங்களுக்கு எதிராக ரூபாயினோட மதிப்பை குறைக்கிறாங்க. ஏன் ரூபாயோட மதிப்பை குறைக்கணும் அப்படின்னா என்ன? ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன், உங்களுக்கு புரியறதுக்காக ரொம்ப சிம்பிளா ஒரு உதாரணம் சொல்றேன். நம்ம திருப்பூர்ல இருந்து ஒருத்தர் பனியன் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்றாரு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இந்த புதிய பொருளாதார கொள்கைக்கு முன்னாடி ஒப்பந்தம் போட்டுட்டாரு. ஜஸ்ட் ஒரு டாலர், உனக்கு ஈஸியா புரியுங்கிறதுக்காக ஒரு டாலருக்கு ஒப்பந்தத்துல கையெழுத்து போடுறாரு. அவர் கையெழுத்து போடும் பொழுது டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு முப்பத்தஞ்சு ரூபாய். சரி, அதெல்லாம் அவர் ரெடி பண்ணி லோடெல்லாம் அனுப்பி கிட்டத்தட்ட காசு அவர் கைக்கு வரும்போது புதிய பொருளாதார கொள்கையை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அப்ப இந்திய ரூபாயோட மதிப்பை குறைச்சிட்டாங்க. இப்போ ஒரு டாலருக்கு அவருக்கு நாற்பது ரூபாய் கிடைக்குது. அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணா முப்பத்தஞ்சு ரூபாய், ஆனா அவருக்கு கேஷ் கைக்கு வரும்பொழுது நாணயத்தோட மதிப்பை குறைச்சோன்னே நாற்பது ரூபாயா கிடைக்குது. அப்ப ஏற்றுமதியாளருக்கு சந்தோஷம், நம்ம ஏற்றுமதி பண்ணா நமக்கு நிறைய லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுமதியாளர்கள் ஊக்குவிக்கப்படுகிறார்கள். இதே இறக்குமதியாளருக்கு என்ன நடந்திருக்கும்? அடுத்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள். ஒரு எலக்ட்ரானிக் குட்ஸ் இந்தியாவில் விற்கக்கூடியவர் அமெரிக்கால இருந்து ஒரு ஒப்பந்தம் போட்டு ஒரு டாலருக்கு பொருளை வாங்குறாருன்னு வச்சுக்கலாம். ஒப்பந்தம் போடும்போது முப்பத்தஞ்சு ரூபாய் அவர் கொடுத்தா போதும் ஒரு டாலர். இப்போ நியூ பாலிசி வந்துருச்சு, புதிய பொருளாதார கொள்கைக்கு பிறகு அவருக்கு சரக்கு வந்து அமௌண்ட் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வரும் பொழுது நாற்பது ரூபா கொடுக்குறாரு. அப்ப முப்பத்தஞ்சு ரூபா கொடுக்க வேண்டிய இடத்துல நாற்பது ரூபா கொடுக்கும்பொழுது அவருக்கு அஞ்சு ரூபாய் நஷ்டமாகுது. அப்ப அவர் இறக்குமதி செய்யறதுக்கு யோசிப்பார்ல, இறக்குமதி செஞ்சா பெரிய லாபம் இல்ல அப்படின்னு யோசிப்பார். அப்போ இந்த நாணய மதிப்பு குறைப்பு செய்யும் பொழுது ஏற்றுமதியாளர்கள் ஊக்குவிக்கப்படுகிறார்கள், இறக்குமதி தானாவே குறைய ஆரம்பிச்சிருது. இதுதான் ஃபெரா. அடுத்த ஐந்து, ஏற்றுமதி இறக்குமதியில் தாராளமயம். அதான் ஏற்றுமதி இறக்குமதி பன்னாட்டு நிறுவனங்கள் உள்ள வரும்பொழுது இந்த ஏற்றுமதி இறக்குமதி வணிக பொருள் வரும்போது அதுக்கு நிறைய தீர்வைகள், வரியெல்லாம் விதிக்கிறாங்க, நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, நிறைய நடைமுறைகள் இருக்கு. அந்த நடைமுறைகளெல்லாம் சுருக்கி எளிமைப்படுத்தி வணிக நடவடிக்கைகளை மேம்படுத்துகிறார்கள். அப்ப ஏற்றுமதி இறக்குமதியில் இருக்கக்கூடிய வணிக நடைமுறைகள் எளிமைப்படுத்தப்பட்டதால ஊக்குவிக்கப்படுகிறது. இந்த ஐந்து முறைகள்ல தான், வடிவங்கள்ல தான் தாராளமயமாக்கல் செயல்முறைப்படுத்தப்பட்டது. சரி, இதை நடைமுறைப்படுத்தினதுக்கு அப்புறம் என்ன நன்மை நமக்கு கிடைக்குது, தாராளமயமாக்கல்னால என்ன நன்மை கிடைக்குது அப்படின்னு பார்க்கலாம். அதுல ஒண்ணு, வெளிநாட்டு முதலீடு அதிகரிப்பு. அதாவது வெளிநாட்டுல இருந்து இப்ப ஆர்வத்தோட தொழில் நிறுவனங்கள் இந்தியாவுல தொழில் செய்யறதுக்கு முன் வர்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு இருந்த எல்லா தடைகளும் நீக்கப்பட்டு விட்டது, நடைமுறைகளை எளிமையாக்கப்பட்டுள்ளது. அதனால அவங்க விருப்பத்தோட உள்ள வந்து தொழில் செய்யறாங்க. உதாரணமா நேத்து பாத்தீங்கன்னாக்க நம்முடைய பாரத பிரதமர்கிட்ட கூகுளுடைய சிஇஓ திரு சுந்தர் பிச்சை அவர்கள் எழுபத்தையாயிரம் கோடி நாங்க இந்தியாவுல முதலீடு செய்ய முன் வருகிறோம், தானா முன் வந்திருக்காங்க. அப்ப அந்த அளவுக்கு நம்ம நாட்டுல இந்த நடைமுறைகள்லாம் எளிமைப்படுத்தப்பட்டதுனால தானாவே அந்த நிறுவனங்கள் முன் வந்து இந்தியாவுல தொழில் செய்யறோம் அப்படின்னு வர்றாங்க. அப்ப இதான் வெளிநாட்டு முதலீடு அதிகரிக்குது. அதாவது உயர் தொழில்நுட்பம், மேலாண்மை திறன், இதெல்லாம் நம்மால எளிதில் பெற முடிகிறது. ரெண்டாவது, அந்நிய செலாவணி இருப்பு அதிகரிப்பு. அப்படின்னா என்ன அப்படின்னா, ஆஹ் அந்நிய செலாவணி மீதான கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டு மூலதனத்தை எளிதாக பெற முடிகிறது. இது எப்படி நடைமுறைப்படுத்துறாங்க அப்படின்னா வேர்ல்டு பேங்க்ல இருந்து கடன் வாங்குறது. கடன் வாங்கும் பொழுது இங்க நமக்கு அந்நிய செலாவணி கைக்கு கிடைக்கும். ரெண்டாவது, வெளிநாடுகள்ல இருந்து நம்ம நாட்டுக்கு வந்து நிறுவனங்கள் அதாவது சொத்துக்கள் வாங்குறாங்க அப்படின்னா அப்பவும் நம்ம நாட்டுக்கு அந்த நாட்டு நாணயம், அதாவது டாலராவோ யூரோ டாலராவோ அவங்களுக்கு கிடைக்கும். அப்போ உலக வங்கிக்கிட்ட கடன் வாங்கினாலும் அல்லது வேற ஏதாவது நிறுவனங்கள் இங்க வந்து சொத்து வாங்க வாங்குவதன் மூலமாகவோ நம்ம நாட்டினுடைய அந்நிய செலாவணி கையிருப்பு அதிகரிக்கிறது. மூணாவது, நுகர்வு அதிகரிக்கிறது. நம்மால நம்ம விரும்பக்கூடிய எல்லா பொருள்களையும் இன்னைக்கு போய் நம்மால இந்திய சந்தையில வாங்க முடியுது. நாங்களா சின்ன குழந்தையா இருக்கும்போது ஒரு ஸ்நாக்ஸ்ன்னு சொன்னா கடல மிட்டாய், பொரி விலங்கா உருண்டை இதுதான் கிடைக்கும். இன்னைக்கு ஸ்நாக்ஸ்னா மலை மாதிரி கொட்டுது. விதவிதமான பெயர்ல நீங்க போனோம்னு நினைச்சா வாங்கிட்டு வந்து சாப்பிடுறீங்க இல்லையா? எங்க பீரியட்ல நைன்டீன் நைன்டிஸ்க்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அதுக்கெல்லாம் சான்ஸே கிடையாது. இந்த மாதிரி உணவுகள் ஸ்நாக்ஸுங்கிற பேரே எங்களுக்கெல்லாம் கிடையாது. புரியுது? ஆனா இன்னைக்கு அவ்வளவு கிடைக்குது. ஒரு ஷர்ட் வாங்கணுமா பிராண்டடா போய் உடனே வாங்கிட்டு வந்துடுறோம். அன்னைக்கெல்லாம் ஒரு ஊருக்கு ரெண்டு மூணு ஜவுளி கடை இருக்கும், அதுலதான் போய் எடுத்து தருவாங்க. அப்போ வாங்குவதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவா இருக்கு. ஆனா இன்னைக்கு அதிக அளவிலான பொருட்களை உற்பத்தி செய்து அதாவது நுகர்வோருடைய தேவைகள் நிறைவேற்றப்படுகின்ற அளவுக்கு உற்பத்தி அதிகமா இருக்கு. அடுத்து விலை கட்டுப்பாடு. இப்ப ஏற்றுமதி இறக்குமதியில அந்த தீர்வைகள் இதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டா குறைக்கப்பட்டு அல்லது நீக்கப்பட்டு இது போன்ற நடவடிக்கைகள் எடுக்கிறதுனால அந்த பொருளினுடைய விலை குறைவாக நம்ம நாட்டிலே கிடைக்குது. உதாரணமா ஒரு பிராண்டட் ஷர்ட் நீ வாங்குற அப்படின்னா இந்தியாவில நீ என்ன விலைக்கு வாங்குறியோ அதே விலை தான் அமெரிக்காவிலையும் இருக்கும், சிங்கப்பூர்லயும் இருக்கும். உலகத்துல எந்த மூலையில போய் வாங்கினாலும் அதே விலை தான் இருக்கும். எப்படி ஒரே பிராண்டு உலகம் முழுசும் ஒரே விலையில கிடைக்குது அப்படின்னா இதுதான் காரணம். அந்த பொருள் உள்நாட்டுக்குள்ளார நம்ம நாட்டுக்குள்ளார வரும்பொழுது அதன் மீது எந்த விதமான தீர்வை டியூட்டி எதுவுமே விதிக்காம ஃப்ரீயா உள்ள விட்டுறாங்க. அப்ப எல்லா இடத்துலயும் அந்த பொருளோட விலை ஒரே மாதிரி இருக்கு. இதான் விலை கட்டுப்பாடுன்னு சொல்றோம். அடுத்து வெளிநாட்டு கடன் பெறுவது குறைக்கப்படுகிறது. இப்ப வெளிநாட்டு கடன்களை நம்ம பெறுவதன் மூலம் வெளிநாட்டு வர்த்தக கடன் பெறுவது குறைக்கப்படுகிறது. அப்ப ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். பேங்க்ல போய் லோன் வாங்குறீங்க, ஒரு ஜென்ரல் லோன் கொடுக்குறாங்க, பொதுவா லோன் அப்படின்னு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த பணத்தை வாங்கிட்டு வந்து நீ எந்த பர்பஸ்க்கு வேணாலும் செலவு பண்ணிக்கலாம், எந்த நோக்கத்துக்காக வேணாலும் அதை செலவு பண்ணலாம், பேங்கர்ஸ் கேட்க மாட்டாங்க. ஆனா அதே பேங்க்ல வாகன கடன் போய் வாங்குறேன்னு வச்சுக்கோ, அந்த பணத்துல எது மட்டும்தான் வாங்கணும், வாகனத்தை மட்டும்தான் வாங்கணும், வேற எதுக்காகவும் அதை பயன்படுத்த கூடாது.
அப்போ நம்ம நாட்டுக்கு பொதுவா நிதி கிடைச்சது வெளிநாட்டுல இருந்து அப்படின்னா நம்ம வசதிக்கு அதை பயன்படுத்திக்கும் அரசாங்கம். இல்ல இந்த குறிப்பிட்ட நோக்கம், சாலை அமைப்பதற்காக இந்த நிதி, கல்வி வளர்ச்சிக்காக இந்த நிதி அப்படின்னு வெளிநாட்டுல இருந்து கிடைச்சதுன்னா அந்த நோக்கத்துக்காக மட்டும்தான் அதை செயல்படுத்தணும். அப்போ இந்த கொள்கையின் காரணமாக நமக்கு வெளி வெளிநாட்டு கடன் நிறைய கிடைக்குது. ஆட்டோமேட்டிக்கா அந்த வெளிநாட்டு வர்த்தக கடன் குறைய ஆரம்பிக்குது. இதெல்லாம் தான் நன்மைகள். அடுத்தது தாராளமயமாக்கலுடைய குறைபாடுகள். எந்த ஒரு விஷயத்துக்குமே காயின் மாதிரி ரெண்டு, நல்லது கெட்டது ரெண்டுமே இருக்கும்ல. இப்ப குறைபாடுகள் என்னென்ன இருக்கு அப்படின்னா, ஒண்ணு வேலையின்மை அதிகரிப்பு. எப்படி வேலை இல்லாம போகும் அப்படின்னா, வெளிநாட்டுல இருந்து நிறைய நிறுவனங்கள் உள்ள வர வர இங்க இருக்கக்கூடிய சிறிய அளவுல தொழில் செஞ்சவங்களாம் அவங்களுடைய வேலை தொழிற்சாலை இழுத்து மூடிட்டாங்க. ஏன்னா அவங்களோட போட்டி போட முடியல. அப்ப இந்த சின்ன சின்ன தொழில் செய்யறவங்க எல்லாரும் அவங்களுடைய தொழிலை இழுத்து மூடிட்டாங்க. அப்ப வேலை இல்லாம போகுது. அதனாலதான் இப்போ நீங்க கரோனா பீரியட்ல பாத்தீங்கன்னாக்க சென்னையில இருந்து மக்கள் கும்பல் கும்பலா வெளியில வந்தாங்க இல்லையா? அப்ப அவங்க சென்னை வாழ் மக்கள் கிடையாது. இப்ப தமிழ்நாட்டுடைய பல்வேறு பாகங்கள்ல இருந்தும் பிழைப்பு தேடி சென்னையில வந்து குடியமர்ந்தவர்கள். அதனாலதான் அவங்க சொந்த ஊருக்கு போகணும் அப்படிங்கிறாங்க. அப்போ அத்தனை பேர் தங்களுடைய சொந்த தொழிலை இழந்து அங்கிருந்து வேலைக்காக சென்னை, கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த மாதிரி பெரிய பெரிய இடங்கள்ல வந்து வேலைக்கு அமர்கிறார்கள். அப்ப அவங்களாம் வேலை இழந்துட்டாங்க. ரெண்டாவது உள்நாட்டு தொழில் இழப்பு. இப்போ நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய நிறுவனங்களால அந்த மாதிரி பெரு நிறுவனங்களோடு போட்டி போட்ட போட்டு ஒரு தரமான பொருளை கொடுக்க முடியல. சின்ன உதாரணம், எங்க காலத்துல டிவினா சாலிடர், டைனோரா இந்த மாதிரி டிவிலாம் இருந்துச்சு. அப்போ இன்னைக்கு எங்க போச்சுனே தெரியல. ஏன்னா இன்னைக்கு டிவின்னா பன்னாட்டு நிறுவனங்களுடைய ஆதிக்கம் மேலோங்கி இருக்கு இல்லையா? அப்போ அந்தெல்லாம் வந்ததுனால அந்த ஏற்கனவே நம்ம நாட்டுல இருந்த இந்த மாதிரி சின்ன சின்ன டிவி கம்பெனிலாம் போயிடுச்சு. அதே போல நாங்க இருந்த காலத்துல ட்ரிங்க்ஸ், அதாவது கூல் ட்ரிங்க்ஸ்னு குடிச்சோம் அப்படின்னா நன்னாரி சர்பத்தும்பாங்க, ஒரு காளிமார்க் சோடா அப்படிம்பாங்க. இன்னைக்கு அதெல்லாம் இல்லை. கூல் ட்ரிங்க்ஸ் விதவிதமா பன்னாட்டு நிறுவனங்களுக்கு வந்து கொட்டுது, அதை தான் நீங்க குடிச்சிட்டு இருக்கீங்க. அப்போ அதெல்லாம் வந்ததுனால நம்ம நாட்டுல ஏற்கனவே தொழில் சிறப்பா செய்திருந்தவங்களும் அவங்களுடைய தொழிலை இழந்துட்டாங்க. அப்போ உள்நாட்டு தொழில் இழப்பு ஏற்படுது. மூணாவது அயல் நாடுகளை சார்ந்திருத்தல். அதாவது வெளிநாட்டுல இருந்து வர ஒரு நிறுவனமானது நம்முடைய இந்திய சந்தையின் பெரும் பகுதியை கைப்பற்றி கொண்டார்கள் அப்படின்னா அந்த பொருளுக்காக ஒவ்வொரு தடவையும் நம்ம அந்த குறிப்பிட்ட நாட்டையே எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டும். ஏன்னா நம்மகிட்ட அந்த இதை இழந்திருப்போம், அதை தயாரிக்கிறதுக்கு மூலப்பொருளோ டெக்னாலஜியோ எல்லாத்தையும் இழந்திருப்போம். அப்போ அந்த பொருளை எதிர்நோக்கி அந்த குறிப்பிட்ட நாட்டையே நம்ம எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. அடுத்து சமநிலையற்ற வளர்ச்சி. இதனால உலக நாடுகள் எல்லாமே சமமான வளர்ச்சி அடைஞ்சிருக்கானா இல்ல. பணக்கார நாடுகள், அதான் நீங்க படிச்சிருப்பீங்க டெவலப்டு கண்ட்ரீஸ், முன்னேறிய நாடுகள்னு படிச்சோம். அந்த முன்னேறிய நாடுகள் தான் மேலும் மேலும் வளர்ச்சி அடையுதே தவிர பின்தங்கிய ஏழை நாடுகள்லாம் பெரிய அளவுல முன்னேற்றத்தை ஏற்படுத்தல இந்த தாராளமயமாக்கல். இப்ப குறைபாடுகளையும் பார்த்துட்டோம். அடுத்தது தாக்கம். அதாவது முப்பது ஆண்டுகள் ஆயிடுச்சு நம்ம புதிய பொருளாதார கொள்கையெல்லாம் நடைமுறைப்படுத்தி முப்பது ஆண்டுகள் ஆயிடுச்சு. என்ன மாதிரியான விளைவை இந்திய பொருளாதாரத்துல ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு படிக்கிறது தான் தாக்கம். அப்ப ஃபர்ஸ்ட் முதல் பாயிண்ட் என்ன சொல்றாங்கன்னா, உலக பொருளாதாரத்துல இந்தியா ஏழாவது இடத்தில் உள்ளது, அந்த அளவுக்கு நம்ம முன்னேறி இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சார்ட் ஒன்னு இருக்கு. அதாவது இந்த புதிய பொருளாதார கொள்கைக்கு முன்னாடி இந்திய இப்போ ஜிடிபின்னு சொல்லுவாங்க, அதனுடைய ரேட் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க, ரொம்ப கம்மியா இருக்கும். ஆனா அதுக்கு பிறகு இப்போ சமீபத்துல வரக்கூடியதெல்லாம் பாத்தீங்கன்னாக்க நல்ல முன்னேற்றத்துல இருக்கு. கிட்டத்தட்ட ஏழாவது இடத்துல பாப்புலேஷன்ல பாத்தீங்கன்னா செகண்ட் பிளேஸ்ல இருக்கோம் நம்ம. இவ்வளோ பெரிய பாப்புலேஷனை வச்சு நம்ம ஏழாம் இடம் பெற்றிருப்பதெல்லாம் மிகப்பெரிய ரெக்கார்ட் பிரேக்னு சொல்லலாம், மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படின்னே சொல்லலாம். அப்ப ஏழாவது இடத்துல நம்ம இருக்கிறோம். ரெண்டாவது, நிறைய வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்த்துள்ளது. இன்னைக்கு இந்த கோவிட் நைன்டீனுக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா சீனாவுக்கு அடுத்து நிறைய கம்பெனிஸ் எம்என்சி வந்து அவங்களுடைய கண் பார்வை நம்ம இந்தியா மேலதான் விழுந்திருக்கு. இந்திய சந்தை, இந்திய மார்க்கெட் தான் சேஃப், நமக்கு பொருத்தமா இருக்கும் அப்படின்னு இப்ப நிறைய சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு நம்முடைய பொருளாதார கொள்கை பிளெக்சிபிலிட்டி நிறைய அவங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால வெளிநாட்டு முதலீடுகள் நிறைய உள்ள வருது. மூணாவது, பன்னாட்டு வணிகம் அதிகரித்துள்ளது. எம்என்சி நிறைய இங்க உங்களுக்கு தெரியும், எம்என்சி போன வருஷம் படிச்சிருக்கீங்க. எம்என்சி எல்லாம் எது எது, அதுக்கு உதாரணம் பன்னாட்டு நிறுவனங்களுக்கு உதாரணம் அப்படின்லாம் படிச்சிருக்கீங்க. ஸோ நிறைய பன்னாட்டு, நீங்க சாப்பிட்ற கேஎஃப்சி முதற்கொண்டு உங்களுக்கே தெரியும், கேஎஃப்சி சாப்பிட்றீங்க, ஆஹ் மெக்டொனால்ட்ஸ் போறோம் சாப்பிட்றோம், அந்த மாதிரி பொம்மைகள் எல்லாமே எனக்கு உலகத்துல எந்த நாட்டுல என்னென்ன பொருட்கள் அத்தனை இந்தியாவில கிடைக்குதுங்கிற அளவுக்கு எல்லா எம்என்சியுமே எனக்கு உள்ள வர ஆரம்பிச்சிருச்சு. நகர்ப்புறமும் கிராமப்புறமும் கிட்டத்தட்ட வளர்ச்சி அடைந்த ஒரே மாதிரி வளர்ச்சி நம்மளால பார்க்க முடியுதுங்கிறாங்க. அது கண் கூட நம்ம தமிழகத்துல நல்லாவே பார்க்கலாம். இன்னைக்கு கிராமப்புறத்துக்கு போனோம் அப்படின்னா ரோட் ஃபெசிலிட்டி, சாலை வசதி இல்லாத கிராமங்களை நீங்க பார்க்க முடியாது. அதே போல பஸ் வசதி, அட்லீஸ்ட் அந்த ஊருக்கு ஒரு நாளைக்கு ஒரு தடவை ரெண்டு தடவையாவது பஸ் போக்குவரத்து இருக்கிற மாதிரியான வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதே போல சுகாதாரம், ஒரு பிரைமரி ஹெல்த் சென்டர் கண்டிப்பா அங்க இருக்கும். அந்த மாதிரி அதே போல ஏதாவது ஒரு வங்கியினுடைய கிளை அங்க இருக்கும். அப்ப கிராமப்புறங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு மக்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு முன்னேறி இருக்கு. அதே போல நகர்ப்புறங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு டவுன்ஷிப்பா இருந்தது இன்னைக்கு சிட்டி அளவுக்கு டெவலப் ஆயிருக்கு. நல்ல பாலங்கள்லாம் அமைச்சு நிறைய போக்குவரத்து வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்காங்க. பெரிய பெரிய பில்டிங்ஸ் வந்திருக்குது. அப்புறம் குடிநீர் வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ மாதிரி நிறைய டெவலப் ஆயிருக்கு. ஐந்தாவது, தொழில் விரிவாக்கத்திற்கு வங்கி கடன் பெறக்கூடிய வசதி ஏற்பட்டுள்ளது. இன்னைக்கு நம்ம தொழில் செய்யறோம்னு சொன்னா போதும், வங்கிகள் போட்டி போட்டுட்டு அதுக்கு கடனுதவி செய்ய தயாரா இருக்கிறாங்க. நம்ம போன வருஷம் வங்கியியல் பாடத்துல தெளிவா படிச்சிருக்கோம் இதை. அப்ப நம்ம எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் அதற்கு தேவையான மூலதனத்தை, அல்லது தொழில் விரிவாக்கத்திற்கு தேவையான மூலதனத்தை வழங்குவதற்கு வங்கிகள் தயாராக உள்ளன. இந்த வங்கி வசதி, வங்கி துறையும் மிகச் சிறப்பாக வளர்ச்சியடைந்துள்ளது. ஆறாவது, அயல்நாட்டு வணிக ஒத்துழைப்பு.
என்ற கொள்கை உருவாகி உள்ளது. அதாவது வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய நிறுமங்களோட நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய புகழ்வாய்ந்த நிறுமங்கள் கொலாபரேஷன், ஒத்துழைச்சி கூட்டு சேர்ந்து பொருள்களை உற்பத்தி பண்ணாங்க. உதாரணமா டாடா நிறுமமானது ஸ்டார்பக் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கால மிக ஃபேமஸான ஒரு காஃபி ஷாப் ஸ்டார்பக்னு சொல்லிட்டு அவங்களும் இங்க இருக்கக்கூடிய டாட்டாவும் இணைந்து டாடா ஸ்டார்பக் அப்படின்னு இங்க உருவாக்கியிருக்காங்க. அதே போல மஹீந்திரா நம்பூர் கம்பெனி, வால்வோ வந்து ஃபாரின் கம்பெனி, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டைஅப் பண்ணி வால்வோ மஹீந்திரா அப்படின்னு உருவாக்கியிருக்காங்க. இந்த மாதிரி வெளிநாட்டு நிறுமங்கள் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய நிறுமங்களோட சேர்ந்து பொருள்களை உற்பத்தி பண்ணாங்க. இதுக்காக இணை வினைங்கிற முறையை பின்பற்றாங்க, பிரான்சைசிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி முறைகள்ல அவங்க இணைந்து செயலாற்றக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்குது. சரி, இப்ப தாராளமயமாக்கல் பத்தின ஒரு ஒரு ஃபுல் ஸ்கெட்ச் நம்ம வந்துட்டோம். அதாவது தாராளமயமாக்கல்னா என்ன பொருள், அது எந்தெந்த வடிவங்கள்ல செயல்படுத்தப்படுகிறது, அதனுடைய நன்மை என்ன, குறைபாடுகள் என்ன, அப்புறம் என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத ஃபுல்லா நம்ம ஒரு ஃபுல் ஸ்கெட்ச் முடிச்சிட்டோம்.